பொம்பிளைங்கள பத்தி அதிகம் கேட்காத முதுகு தோல் உறிஞ்சிடும் ஏன் பாட்டி இப்ப ஒன்னும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்ல இவ்வளவு நாள் இல்ல இனிமே உண்டு பண்ணிடாத அம்மா என்னமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா அப்ப நாங்க போயிட்டு வாங்க ஏன்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா சாவு வீட்டுக்கு வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது ஓஹோ மறுபடியும் சாவு வந்துரும்னு பயப்படுறியா உன் பயம் உனக்கு வேணே

நீ பா உனக்கு எதுக்கு சரமா பாப்பா பாத்து அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லித்தீங்களே, முந்திரி பருப்பு நான் ஸ்பெஷலிஸ்ட் அசத்த கவலைப்படாதீங்க அது இல்லைங்க மாப்பிள்ள வீட்டுக்காரங்க நிச்சயத்து போது ஜிலேபிய போட்டு அசத்திட்டாங்கல்ல பதிலுக்கு நம்ம கைவிட்டே காட்ட வேண்டாமா காட்டுவோம் காட்டுவோம் அப்ப சொல்ல மறந்துட்டேன் நம்ம வீட்டு பொம்பளை கொஞ்சம் ஐதீகம் பாக்குறவங்க அது தீஞ்சு போச்சு இது கருகி போச்சு ஏதாவது சொல்லிட்டு போறீங்க ஆட நீங்க ஒண்ணு அதுக்கு தான் வெளிய ஆளுங்களை வெச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாங்கன்னு என் புள்ளியே வேலை கிட்டு வந்துக்கிறேன் நீங்க கலமுங்க பாத்து செய்யுங்க என்ன கண்ணே ராஜா

எங்கேயோ கவனத்தை வச்சு முந்திரி பருப்பிட்டு கொஞ்சம் நல்ல வேளை நீ கல் துறைக்கு வரல ஆத்துல கண்டி தண்ணிய தந்து விட்டுருந்தான் நீ ஈத்துனு வர்றதுக்குள்ள தண்ணி உன்ன ஈத்துனு போயிருக்கோம் இந்த கிண்டல் தானே வேணாங்கறது அது சரி கடை எங்க இருக்குது சாயந்தரானா நான் அல்லாடு போயிடுவேன் நீ அல்லாடவும் வானா திண்டாடவும் வானா இப்ப கேட்டா எனக்கு வழி தெரியாது ஆறு மணி ஆகட்டும் கால் தானா போது பாரு பின்னாலே வா சரக்கு உண்டு காரை எண்டு சரி சரி ஏதாவது நல்ல விஷயம் பேசுங்கப்பா கம்னு இருந்தா இப்படி ஏதாவது பேசுங்கப்பா நம்ம சின்ன கோனார் கூட ஒரு வாரமா இருக்கட்டுமா போகட்டமான்னு கிடக்காரான் யோ கருமாதிக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் பேசணும் தாயா பேசிட்டனாரு நீ இங்க வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு பறிச்சுக்கிட்டு இருக்குங்கிறியா வாய முடியா நல்ல விஷயம் பேசணும்னா நம்ம வேணும் கல்யாணத்தை பத்தி தான் பேசணும் அது கெட்ட விஷயமாச்சா ஆமா அது சரி இவருக்கு ஒரு பொண்ணு இருக்குத அது கல்யாணத்தை பத்தி பேசுவோம் இந்த வருஷம் முடிச்சிடலாம் தான் பாக்குறேன் ஒரு இடத்துல கேட்டிருக்காங்க பையன் என்ன பண்றான் பையன் ஏதோ ஹோட்டல் வச்சு நடத்துறானாம் ஐநூறு ரூபாய் கல்லா கட்டுறானா நூறு ரூபாய் மிச்சம் நிக்கிதான் என்ன பரவாயில்ல பையன் எப்படி இருக்கான்னா பையன் எப்படி இருக்கிறான் பையனை இன்னும் பார்க்கல இனிமேல் தான் பார்க்கணும் இனிமேல் தான் பார்க்கணுமா அப்போ அப்போது ஹோட்டலு தான் பொண்ணை கட்டிக் கொடுப்பீங்க இல்லை என்ன ஹோட்டலில் சரக்கு கட்டி கொடுப்பேன் அப்போது ஹோட்டல் இல்லைன்னா பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டாரமா அட்டை முதல்ல ஹோட்டலில் கட்டு அப்புறம் வணக்கம் மணி ஆச்சு பாத்துக்க நினைச்ச மணி பக்கத்தாச்சு பேப்பர் என்னென்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ கொடுப்பாங்க வெள்ளையும் ஜெல்லியும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாட்சு கட்டி இருப்பாரு மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு வச்சிருக்காரு ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இவருக்கு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்போ இவரை பிடிச்ச எல்லாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சு பச்சை ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்கள பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும் சொன்னாங்க தானே கவலையே படாத எனக்கு வேலை தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ண அந்த வலையெல்லாம் நான் இப்ப பாக்குறது இல்ல அது இல்லைங்க ஒரு ஹோட்டல கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே யாரு இப்ப கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காத விஷயத்தோட பிடி அத பிடிக்குதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் நல்ல நேரத்துல வில கேத்திச்சு புண்ணியவதி டேய் மல்ல எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு அப்படியே எனக்கும் ஒரு நாலு மசால் வடை ஒரு கப் சைனா டீ வை கூடவே ஒரு பில்ல போட்டு கொடுத்துரு சொல்ல மாட்டேங்களே இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு இவர் பேர் பல கட்சி பச்சை வைப்பேன் சுருக்கமா என்ன பச்சைன்னு கூப்பிடுவாங்க வணக்கம் வணக்கம் இவரு ஓ தம்பி ஓஹோன்னு வரப்போகுது இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாம் இவர் இங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காராசாரமா சட்டசபையில பேசிருக்காருன்னா பாத்துக்கங்களே அதெல்லாம் ஏன் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்ல சொல்லிட்டேன் எனக்கு போகணும் பிடிக்காதுப்பா அஞ்சு மணிக்கு எங்க போறோம் உங்க சின்ன வீட்டுக்கு போனுங்க வா மிதிக்கிறேன் டீக்கு நான் சரக்கு எனக்கு டீயே வேணும் சரி குடி இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன் நல்லா இருக்குங்களா பரவாயில்ல